Hello friends, praise the Lord. நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது Zion cooking tamil. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, உருளைக்கிழங்கு வச்சு பஜ்ஜி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு பஜ்ஜி செய்கிறதுக்காக 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கோம். அரிசி மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கோம். உருளைக்கிழங்கு பஜ்ஜி செய்கிறதுக்காக இப்போ நம்ம உருளைக்கிழங்கை ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈவினிங்கில் டீ கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பராக பஜ்ஜி ரெடி பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு நம்ம நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கலாம். கனமாக இருந்தால் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் எவ்வளோ மெலிசாக முடியுமோ அவ்வளோ மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. நாங்கள் கத்திலே கட் பண்ணிட்டோம். உங்களாண்ட காய் சீவுறது இருந்தால் நீங்கள் அதில் சீவிக்கலாம். உருளைக்கிழங்கு நம்ம பஜ்ஜி போடுறதுக்காக கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பஜ்ஜி செய்கிறதுக்காக மாவு மிக்ஸ் பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருந்த கடலை மாவையும் அரிசி மாவையும் ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா தண்ணியாட்டம் ஆகிட்டா உருளைக்கிழங்குல நமக்கு மாவு ஒட்டாது. இந்த உருளைக்கிழங்கு பஜ்ஜி கூட தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டி இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு இருக்குது. இப்போ நம்ம பஜ்ஜி போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சான்னு நம்ம பார்த்துக்கலாம். ஒரு சொட்டு மாவு போட்டோடனே அது மேலே எழும்புச்சுன்னா எண்ணெய் சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம இப்போ பஜ்ஜி போட ஆரம்பிச்சிடலாம். இப்போது பஜ்ஜி ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். போடும்போது பக்கத்தில் பக்கத்தில் போடாதீங்க, ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். அதனால் ஒன்று போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி இன்னொன்று போடுங்க.
பஜ்ஜி நமக்கு எப்படி வந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா எண்ணெய் கொதிக்கிறது, அந்த பபுள்ஸ்லாம் அப்படியே அடங்கிடும். அந்த டைமில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பஜ்ஜி போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு பஜ்ஜி வெந்து நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நமக்கு நல்லா வெந்துருச்சு, கோல்டன் ப்ரௌனாக. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு உருளைக்கிழங்கு பஜ்ஜி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ மீதி இருக்கிற உருளைக்கிழங்கையும் நம்ம பஜ்ஜி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, சந்தோஷமாக இருக்குது. பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம எல்லா பஜ்ஜியும் செஞ்சிட்டோம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.